வெள்ளையங்கிரி வெள்ளையங்கிரி விநாயகர். வெள்ளையங்கிரி வாசல்லே ஐயா சவுந்தர பாண்டியன் சுவாமிகள் ஜீவசமாதி இருக்குது. ரொம்ப விசேஷம். இப்போ தான் நான் பார்த்தேன், கண்ணில் பட்டார், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே நிறைய சித்தர்களோட ஜீவசமாதி இருக்குது. ஆனால் நமக்கு இப்போது நான் பார்த்தது வந்து ஐயா சவுந்தர பாண்டியன் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பூண்டி விநாயகர், வெள்ளையங்கிரி ஆண்டவர் மனோன்மணி அம்மாள் இங்கே தான் இருக்கும். வெள்ளையங்கிரி முதல் பயணம், என்னுடைய முதல் பயணம் இது. மக்கள் வெள்ளையங்கிரி வாசல் இந்த பக்கம்தான் வந்து அப்படியே நேராக வந்து அந்த அவங்க தேவையான அந்த குச்சி நடக்கிறது. கண்டிப்பாக அது ஆணவத்தை அடக்கிறதுக்கு தான் அந்த குச்சி. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. இந்த நம்ம உடம்புல இருக்கிற திமிரு, ஆணவம், அதிகாரம் அதெல்லாம் உடைக்கிறதுக்கு தான் அந்த வெள்ளையங்கிரியை. அந்த அளவுக்கு மேலே சோதனை கொடுப்பார். மேலே ஏறுறது, இறங்குறது, தூக்குறது, டமால்ன்றது நிறைய அனுபவம் நான் நானே பார்த்துட்டேன். வெள்ளையங்கிரியில் வந்து பொதுவாக நடக்கும் போது ஏதாவது உடல்நலை குறைவோ வேறு ஏதோ பிரச்சனையோ ஏற்பட்டால் இந்த ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. உடனே தகவல் பண்ணால் அவங்க அவங்களே வந்து அந்த டோலியை வச்சு உடனடியாக வந்து அவங்கள வந்து பத்திரமா கீழே கொண்டு வருவாங்க. பயணிகள் இந்த கோயிலுக்கு வர பக்தர்களோட ஓய்வறை நிஜமாக ரொம்ப காத்தோட்டமாக இருக்குது. அது முடிஞ்சால் எந்நேரமும் அன்னதானம் இந்த மூணு வேளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்தோம். சரி, போயிட்டு வந்த களைப்பில் இல்லை வேண்டாம், நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க என்ன.